puliyarai valikattum maligai karuppasamy, valikattum maligai karuppasamy, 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 puliyarai valikattum maligai karuppasamy, புலியரை பாண்டி சித்தருக்கு, 33 தேவர்களுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, புலியரை பாண்டி சித்தருக்கு, புலியரை பாண்டி சித்தருக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, புலியரை valikattum maligai karuppasamy, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, 33 தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும், புலியரை valikattum maligai karuppasamy, அன்னையன் கருப்பசாமிக்கு, கைலவன் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புலியரை valikattum maligai karuppasamy.
Madurai மாநகர் வண்டி வாகனம் வைத்து தொழில் நடத்துபவன் யார்? வாடா செல்ல பேர. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. வாங்க. இவன் யாரு? கூட பிறந்த தம்பியா? அப்படியா? அப்படியா? பக்கத்துல வா. கொஞ்சம் கண்ண முடிக்காங்களா? 4 தலைமுறைக்கு முன்னால உன்னுடைய தகப்பனார் வழியில தீராத நோயை பெற்ற ஒருவன் உண்டு. என்ன நோய்? கேன்சர். அந்த ஆத்மா இப்போதைக்கும் ஒரு பிள்ளையா வந்து இந்த குடும்பத்துல பிறந்திருக்கு. அதனுடைய நோய் பாதிப்பு குறைவாக இருக்கும், முழுமையாக இருக்காது, அது ஆபத்து தராதுன்னு உத்தரவாயிடுது. அதனை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இவனுடைய உடல்ல எதுவும் இருக்கா இல்லையான்னு நீங்க என்னையாவது டெஸ்ட் பண்ணீங்களா?
இல்லை, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு.
என்ன ஆபரேஷன்?
கட்டி இருந்து பிறக்கிறப்ப நீர் கட்டி இருந்து.
என்ன கட்டி? அப்படியா? நீர் கட்டின்னு அவங்க பேர் வச்சாங்க.
இல்லை, பிறக்கிறப்பே ஒரு கட்டி இருந்து
கால் வந்துட்டு வா.
அதுதான் அதனுடைய பாதிப்பு செல் அது. ஆனா அந்த நோய் இல்லை. புரியுதா? வாடாய செல்லாம், இவனுக்கு ஆயுளுக்கு கண்டம் கிடையாது. இவனுடைய வாழ்க்கை புனிதமாக அமையும். ஆனா இவனுடைய யோகம்தான் உங்க குடும்பத்தை எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சு வச்சிருக்கு. இதுதான் உண்மையானது. உங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், 10 கரங்களோடு காளியம்மை வந்து நிக்கிறான். யார் நிக்காடா? காளியம்மை வந்து நிக்கிறான். இப்ப நீ வச்சிருக்கக்கூடிய வண்டி வாகன தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி உன்னுடைய எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் 2 வண்டி வாங்கவா அல்லது வேற தொழில் ஏதோ அமைக்கலாமா அந்த சிந்தனை. இப்ப இருக்கிற இந்த பணத்துல வருத பணத்துல இன்னும் ஒரு பகுதி சேமிப்புக்காக சேர்த்தது உனக்கு இன்னும் முறையாக வந்து சேரல. உண்மையா இல்லையாடா?
சேர்க்கவே
அதை நீ கொண்டு வரணும், வேற தொழிலும் ஆரம்பிக்கணும். இதுல யாரும் இடைஞ்சில்லாம நடத்தி உன்னை நான் காப்பாத்தி தந்தா போதுமில்ல? கால் வா. வெற்றி மேல கூடிய என் பிள்ளைக்கு கூப்பிடு கருத்தாமிய,
அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு
கூப்பிடு. அப்படி வேணா இந்தாடா வாழ்வாய். இந்த அப்படி கோடி பணம் சம்பாத்தி உன்னோட என் செல்லக்குட்டி. இந்தாங்கடா, நல்லா இருங்க, ஆனந்தமா இருங்க. என்ன வச்சு வாழ்ந்துக்காடா மகனே. இல்லாரு பணம் சேர்ந்தாச்சு, செல்வம் பெருகியாச்சு. போயிட்டோம். திருப்பூர் மைசூர் பக்கம் தொழில் நடத்துறது யாரு? கால் வந்துட்டுவா. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். சபரிமலையிலிருந்து ஐயப்ப சாமி வாராரு. அவரை நீ அன்போடு ரொம்ப கும்பிடுவியாம்லா? உண்மையா இல்லையா? நிறைய அன்னதானம்லாம் பண்ணுவியா? அந்த பக்தர்களை ரொம்ப ஆனந்தமா அரவணைப்பியா? அவர் வந்தார். வந்த உடனே என்னப்பா கருப்பசாமி ஐயா சபரிமலைக்கு போய் நான் வணங்கி இருக்கேன், அவன் மலை மேல இருக்கான், நானும் ஒரு மலையை உடைச்சி தொழில் நடத்தலாம்னு பார்க்கேன், அதுக்கு எனக்கு கவர்மெண்ட் லைசன்ஸ் தரணும் ஐயா, தடை இல்லாம எனக்கு செஞ்சு தாங்கன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். அதனால இப்போ அந்த லைசன்ஸுக்கு ஒரு தடை இருக்கு. அத உண்மையான முறையில சட்டப்படி உனக்கு நான் அந்த ஆர்டரை வாங்கி போட்டாச்சு. அந்த ஆர்டரோட என்ன நீ பார்க்க வருவ, ஆனந்தமா வருவ. என்னடா வாங்கிட்டு வருவ?
சாமி
என்ன வாங்கிட்டு வருவ?
சாமிக்கு என்ன இஷ்டமோ அது வாங்கி.
கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு
அரோகரா. அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை.
ஆர்டர் கிடைச்சாச்சு, ஜெயிச்சாச்சு. நல்லா இரு. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு?
இங்கதான் நாங்களே
உட்காரு. என்னப்பா செய்யணும் உன் பிள்ளைக்கு?
வருஷத்துக்கு ஒரு காலம் போயிட்டே இருக்கோம் சாமி.
என்ன
வருஷத்துக்கு ஒரு காதல் பண்ணிட்டு இருக்கிறான். நாங்களும் தடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
வருத்தத்துக்கு
ஒரு காதல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதோட மூணாவது
உன் பொண்ணுடைய உள்ளத்தை போய் ஆராய்ந்து பார்த்தேன். இதோட 7 பேரை லவ் பண்ணியிருக்கான். கால் வந்துட்டு வா.
உங்களுக்கு தெரியாது சாமி.
தெரிஞ்சு 3, தெரியாம 4, மொத்தம் 7. 7 பிறவிக்கு செய்ய வேண்டியது இந்த ஒரு பிறவியில செஞ்சு முடிச்சுட்டான். அடுத்து அவளுக்கு முறையான ஒரு கல்யாணத்தை முடிச்சு நான் வச்சுட்டோம்னா நீ சந்தோஷமாயிருவ. இவ்வளவுதானே வேலை.
நீ உங்களை தான் நம்பி இருக்கேன் சாமி.
கால் வந்துட்டு முடிச்சிருவாண்டா, ஏன் கவலைப்படுற? கண்ணை முடிக்கா. இந்தா அடைக்கிட்டேன் அவளை, புடி வெற்றியாக்கி தரேன். அவளுடைய போட்டோ பேரெல்லாம் கொடுத்துட்டு ஏற்பாடு பண்ணிட்டு போங்க. அங்க அடிச்சிருங்க போங்க. பி அதே திருப்பூர் தொழில் ஆரம்பித்து வேதனைப்பட்டு கடன்பட்டு கண்ணீர் விட்ட மகன். வாடா காலில் விட்டு வாடா, காலில் விட்டு வாடா. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க. அப்படி நீ ஒவ்வொரு பொழுதும் ஏங்கிக்கிட்டு இருக்கடா. ஏண்டா பிறந்தோம், ஏண்டா இந்த உலகத்துல இருக்கோம், கோடி பணங்கள் வரக்கூடிய அளவுக்கு தொழிலெல்லாம் ஆரம்பிச்சு எல்லாமே நஷ்டப்பட்டு கண்ணீரும் கவலையும் ஆகி வாழுவோமா அல்லது இந்த வாழ்க்கையை முடிச்சு கொடுவோமா அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல ஊசலாடிக்கிட்டு இருக்குடா. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. என்னம்மா ஏமா சத்தம் போடுறீங்க? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டீங்களா? அதனால இப்ப உனக்கு ஒரு நிலையான தொழிலை நான் உருவாக்கி தந்து அதுக்கு கடன் பட்டதெல்லாம் நீக்கி கொஞ்சம் பணத்தையும் அள்ளி தந்தா நீ ஜெயிச்சுடலாப்பா. கால் வந்துட்டு வா. இந்தாடா 22 நாளையில உனக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் வரும். தொழிலை வளமாக்கி தரேன், என்னால நீ நல்லா இருப்படா, வெற்றி அடைவாய்.
இடத்து பிரச்சனைங்க சார், இடத்து பிரச்சனை ஒன்றும் முடியாது.
அதை முடிச்சு தாரேன். பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார்த்துரு, சரக்கோட வா. போ.
அப்புறம் இதுங்க சாமி, அந்த குழந்தைங்க நலங்கிட்டே இருக்கிறாங்க, கட்ட குழந்தைங்க.
பாட்டு
அது கொஞ்சம் நலங்காதெல்லாம்
பௌர்ணமிக்கு மூணு நாள் வந்துடணும், முதல் நாள் வரணும்.
பௌர்ணமிக்கு முன்னாடி.
போயிட்டான். கருப்பசாமி திருப்பத்தூர். குடும்பத்துல வில்லங்கம் வேதனையோடு குழப்பம் அடைந்தவள் யார்? தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. உன் இடத்துக்குள்ள போனேன், ஒரு அம்மன் தெய்வம் அந்த இடத்துக்குள்ள வருது. அந்த தெய்வத்துக்கும் உங்களுடைய இடத்துக்கும் ஒரு போராட்டமே நடக்கு. அதுல ஊர் வில்லங்க விவகாரம்லாம் இருக்கு. அது கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகக்கூடிய பிரச்சனை இருக்கு. அப்படி இல்லாம உங்களை காப்பாத்தி வெளியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
வேற என்ன வேணும்?
கொடுக்கல் வாங்கல சாமி, வரதில்ல சாமி, சீக்கிரம் பிடிக்காது.
இந்தா,
படுத்தா நைட்டில் தூக்கமே வரதில்ல சாமி.
எத்தனை லட்சம் கொடுத்திருக்க?
கொடுத்தா வந்துச்சேன்னா
புருஷனுக்கு தெரியுமா கொடுத்தது? கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரியாது. ஏய், யார்கிட்ட போய் சொல்லுத? ஷிஃப்ட் எடுத்துருவேன். கால் ஒன்று போய் உள்ள அங்க தலைவரே, அங்க தலைவோம். பண ஆசை யாரை விட்டுச்சு இந்த உலகத்துல? விடுமா? உனக்கு 1 லட்சம் காடு தரானான்னு பார்ப்போம். எங்க அக்கா தரமாட்டான். உன் பணத்தை வாங்கி தரணும், அந்த இடத்து பிரச்சனையை நீக்கி தரணும். கண்ண மூடு. ஒரு பொம்பளை உன்னை தாறுமாறமா ஏசிக்கிட்டு இருக்காள,
ரெண்டு பேரும்
அவ புருஷன் எங்க இருக்கான்?
இருக்கிறாங்க, அங்கேயே உட்காந்து.
இந்தா பணத்தை வாங்கி தந்த பிரச்சனையை முடிச்சாச்சு. நல்லாரு. எங்க இருக்கு துர்க்கையம்மன்? நீங்க அங்க போய் கும்பிட்டு இருக்கீங்களா? கும்பிடணும். உன் பையனுடைய இல்லற வாழ்க்கை பற்றியும் தொழிலை பற்றியும் உனக்கு மன வருத்தம் இருக்கு. படிச்சுட்டு அவன் ஒரு நல்ல பலனடையாத நிலைமையில இப்ப மாட்டிக்கிட்டு இருக்கான். வாஸ்தவமா? அதை வெற்றியாக்கி தந்துட்டா போதும்ல, கால் ஒன்று சொல்லலாம். அதனால அவனுக்கு இந்த ஆண்டுல அரசு வேலை வேணுமா என்ன வேணுப்பா?
அரசு வேலை வேணும், கல்யாணம் வேணும், எனக்கு
இந்த தை மாதத்துல நல்லா புரிஞ்சுக்காப்பா, தை மாதத்துக்கு பிறகு அவனுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். வைகாசில திருமணத்தை நடத்தி தருவேன். இப்ப 3.5 ஆண்டு காலங்களாக உங்களுக்கு வருமானங்கள்லாம் தடையாகி பொல்லாத கடன்களால மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. வீட்டுக்குள்ள 2 வீட்டுக்கு சமமான ஒரு வீட்டை மன வருத்தத்துல இருக்கிய, வாஸ்தவமா? அதனால இந்த குழப்பத்திலிருந்து விடுதலை ஆக்கி பிள்ளையும் நல்லாக்கி செல்வத்தை தந்தா போதுமில்ல. பையனுடைய போட்டாவும் ஜாதகம் ஜெராக்ஸும் கொடு. இந்தா பணம் தந்திருக்கண்டா, கடன் தீர்ந்தாச்சு. நல்லா இரு மகனே, ஆனந்தப்படு. வெளிட்டு போங்க. கருப்பசாமி சென்னை மாநகர் உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், மன கவலைகள் தீர்ந்ததம்மா. உங்க பேர் என்ன? குமரவேல். பக்கத்துல வாங்க. பார்த்தசாரதி என்னைக்காவது போய் கும்பிட்டதுண்டா? அவர் மேல உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம். இப்போ உன்னை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். இந்த வருஷத்துல ஒரு 17 பேர்களை நீதிபதி ஆக்கணும்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்கு. 17 பேர்களை நீதிபதி ஆக்கணும்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அதுல உனக்கும் ஒரு சான்ஸ கொடுக்கணும்னு சொல்லி மேல இருந்து உத்தரவாயிருக்கு. அந்த பாக்கியத்தை முதல்ல தந்தா போதுங்களா? அதே சிங்கப்பூர் தொடர்பு யாரப்பா?
பக்கத்துல வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், நிறைய கடன்களும் மனவேதனையும் இருக்கு. என்ன இந்த கடனை தீர்க்கிறதுக்கு இந்த உழைப்பால முடியல கருப்பசாமி. சிங்கப்பூர் லாட்டரி எனக்கு ஒரு நம்பர் சொல்லுங்க. சிங்கப்பூர் லாட்டரியில 7 நம்பரா? எத்தனை நம்பர்டா?
7 நம்பரு 4 7 இருக்கு, 4 நம்பர் இருக்கு சார்.
7 நம்பரு, 7 இருக்கு, 4 இருக்கு. உங்களுக்கு தெரியாத நம்பரா? ஒரு நம்பர் சொல்லுங்க, நான் பிழைச்சுக்கிடுறேன் அப்படின்னு கேட்கிறேன். இப்ப போய் கருப்பசாமி நினைச்சு எடுத்துருவோமே அப்படின்னு நினைச்சு ஒரு 2 இடத்துல செஞ்ச உனக்கு வேண்டிய பரிசு கிடைக்கல. உண்மையா இல்லையாடா? ஆனா நான் சொல்லி நீ எடுக்கிறனா? நீயா நினைச்சுதானே எடுத்த. இப்ப நான் சொல்லித்தான் ஆகணுங்கிற முடிவுல நீ வந்திருக்க, அப்படிதானே? கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னா யாரு கேக்கா? நம்ம சொன்னா யாரு கேக்கா? சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. லாஸ்ட் நம்பர் 47 சொல்லு. லாஸ்ட் நம்பர் இத ஃபாலோ பண்ணிக்கா, ஒரு பரிசு விடும், உன் கடன் தீர்ந்துரும். நல்லாரு. சிங்கப்பூர் லாட்டரிக்கு வந்து தடை கிடையாது, தமிழ்நாட்டு லாட்டரிக்கு தான் தடை. அதனால நான் தைரியமா சொல்லிட்டேன். என்னப்பா நல்லாரு? அடிச்சு வாடா ஆம்பளை. பரிசு விழுந்தோன்னு என்னடா வருவேன்? ஒரே கல்விக்கு தான் பாரு. பரிசு விழுந்தோன்னு கோயில் கட்டுறதுக்கு என்னடா கொடுப்பேன்?
என் கருப்பசாமி அப்பா இருக்கு, அன்னதானம் மண்டபம் சார். நான் கஷ்டம்
சரி, சந்தோஷமா இரு, நல்லா இரு.
சாமி. ஆடு இப்போ காணாம வச்சு சார்.
கணையம்
பக்கத்துல வாங்க விட்டு நேரா உள்ள
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தா குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? இது யாரு? இவங்க அப்பன் குடிப்பானா? கொஞ்சம் குடிப்பானா? நிறைய குடிப்பானா? நிறைய குடிப்பான், திருந்தவே இல்லை. கால் வந்துட்டு வா. இது யாருமா? இவன் மகனை தான் நீ கட்டிருக்கியா? வாமா வா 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 வா. ஓடக்கரையில ஒரு கம்மா, கம்மா பக்கத்துல கொஞ்சம் சொடமாட சாமி
இருக்காங்க
இருக்காருல. உன் மகன் திருந்ததுக்கு காரணம் கிரகங்களால திருந்துவானா கருப்பசாமி? உன் பவரால திருந்துவானா? அவன் வாழ்க்கை நல்லா இல்லைங்க, ஏற்குமாறான நடைமுறை உடையவனா இருக்கான், அதை திருத்தி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
எந்திரிங்க.
காது கேட்காதவங்க அத்தைக்கு
கேட்குங்க.
அதுக்கு தானே மைக் வச்சிருக்குங்க. டீயை கொண்டாடா
கொஞ்சம் வழி விடுங்க.
வாமா பக்கத்துல இந்தா.
பாருங்க.
இந்தா சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிப்பான், மாத்தி தாரேன். பொறுமையா இருந்து ஏத்துக்கணும். வா பக்கத்துல தேத்துருவ மகளே, தைரியமா இரு. வா பக்கத்துங்க வாங்க. நல்லா இருச்செல்லாம் புனிதமா இரு. வாங்க. அதே கடையம் 1 2 3 4 5 6 வண்டி, சகட வண்டி சப்பரம்லாம் நிற்குமே அந்த இடமா? கால் வந்துட்டு வா. என்ன வேணும் உனக்கு?
குழந்தை பெற்றுக்கணும்னு போனால் இன்னும் வீட்டுக்காரர்
குழந்தை கால் வந்துட்டு வா. டீ குடிக்கியா? துட்டு வாங்கினியா டீக்கு அவனுக்கு? இன்னொரு கால் வந்துட்டு வா. போவானா? போக மாட்டானா? நீ உன் பொண்டாட்டி ஊர்ல போய் இருந்துக்க வேண்டியதானடா?
வேலை வந்து அப்புறம் சிவகாசியில் கொடுத்தாங்க.
வேலை இல்லாட்டா அவ கூட போய் இருந்துக்கூடிய அவங்க ஊர்ல போய்.
வேலை பார்க்குற இடத்துல வர சொல்லுவாங்க.
ஆனா அவ என்ன சொல்லுதா, நான் எங்க அம்மா வீட்டுல இருப்பேன், நீ வேணா இங்க வந்துட்டு போய்க்கா, நான் இப்போதைக்கு வரமாட்டேன் அப்படின்னு அவ சொல்லுதா. உண்மையா இல்லையா? அதுக்கு காரணம் உங்க அம்மாலாம் எங்க இருக்கா?
இங்கே கடையத்தில் இருக்காங்க.
உங்க அம்மா வாயை கொஞ்சம் குறைக்க வேண்டியதானடா? என்ன ஒரிஜினல் போட்டுக்க குறைக்க வேண்டியதானே? இந்த அமைதி குறைவுக்கு காரணம் உங்க ஆத்தா. புரிஞ்சுக்கடா. கால் வந்துட்டு வா. பெரியவங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சோன்னா பிள்ளைகளை இண்டிவிஜுவலா வாழ விடுங்க. இன்னும் உங்க மூக்கணாஞ்சரடுக்களையே வச்சுக்கணும்னு நினைச்சா பிரச்சனை தான் வரும். உண்மையா இல்லையா? மருமகளுக்கு அது பிடிக்காது. அவ நம்மளும் ஒரு குடும்பஸ்தனம் ஆயிட்டோம், நம்ம ராஜ்யத்துல நம்ம புருஷன் நம்ம பொண்டாட்டி நம்ம பிள்ளைன்னு இருக்கணும் அப்படின்னு அவ நினைக்கா. அப்படி நீ இருக்கக்கூடாது, எங்களுக்கு கட்டுப்படுத்தா இருக்கணும்னு உங்க அம்மா நினைக்கா. இது என்ன எலெக்ஷனா? போராடிக்கிட்டாலே எதுக்கு? பெரியவங்க விட்டு கொடுத்து பழகணும்டா, பிள்ளைகளை சந்தோஷமா இருக்க வைக்கணும். உங்க அம்மாவுக்கு அந்த புத்தி இல்ல, அவ அப்படி சொல்லுதா. நீ என்ன சொல்லுத? அவங்க ஆத்தா சொல்லி கொடுக்கறத வச்சுக்கிட்டு இவன் பிடிவாதம் பிடிச்சிக்க நீ சொல்லுத. ஏன்னா உங்க அம்மையை நீ விட்டு கொடுப்பியா? யோக்கியம் இல்ல நீ. கால் விட்டுருவா. உன் முண்டாட்டி உனக்கு வேணும்னா அவளை தனியை கூட்டு போய் நீ குடும்பம் நடத்திக்கா. உங்க ஆத்தாளோட சேர்ந்து 1.5 வருஷத்துக்கு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டுன்னு என்கிட்ட பௌர்ணமிக்கு வந்து நீ சொல்லணும். அதுல இருந்து 8 நாள் கழிச்சு உன் பொண்டாட்டியை நான் வர வைப்பேன். போயிட்டு வாடா மகனே. நல்லா அதான உண்மை. எப்படியா? இந்தா கனி வாங்கிக்கா.
தம்பி கனி வைக்கும். பூஜை உண்டை.
உன் மேல அவன் கொஞ்சம் சந்தேகப்படுதா. ஏய் வாலாட்டுவேன், உட்கார பாசிக்கிடுவான்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம், அனைத்து சமூகத்தினருக்கும். IOB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778, 7845449778.